ரத்த ஓட்டம் சீராகும். வேற?
அடிக்கடி ஆளுங்களை பார்க்கலாம் வாக்கிங் போகும்போது.
ஓகே.
அது காலு ரொம்ப வலிக்கும்.
கால் ரொம்ப வலிக்கும். வேற?
நடக்க போற வீட்டுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு வரலாம்.
டபுள்.
ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கலாம்.
கண்டிப்பா.
ஒரு சில நேரத்துல வீட்டுல சண்டை போட்டா வாக்கிங் போனா ரிலீஃப் ஆயிடும்.
Okay, done. So walking போறதுனால நம்ம பாடி வந்து போக சொல்றோம்னா 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் உங்க பாடி ஆக்டிவேட்டே ஆக ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் 20 மினிட்ஸ் வாக்கிங்ல உங்க பாடி நீங்க ஸ்டெபிலைஸ் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. நடக்க நடக்க உங்களுக்கு எந்த கலோரிஸும் குறையாது, எதுவுமே ஆகாது. அப்ப நீங்க ஹீட் அப் மூமெண்ட்ல தான் இருப்பீங்க. 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம பாடி வந்து கலோரிஸ் டெபிசிட் உள்ள போகும், ஃபுல்லாவே ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும் ஃபுல்லா. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்க 45 மினிட்ஸ் 1 hour நடக்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்க பாடியில சில ஸ்ட்ரெச்சஸ் நடக்கும். நீங்க நடந்து போறவங்களுக்கு, புதுசா நடக்கிறவங்களுக்கு ஹீல், அதாவது காஃப் பெயின் வர ஆரம்பிக்கும். நடுவுல இந்த போன் வலிக்கும், சின் போன்ஸ்ல அந்த போன் வலிக்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு ரொம்ப மூச்சு வாங்கும், டயர்டு, நல்லா ஸ்வெட் ஆகும். இந்த மாதிரி எல்லா ஹார்மோன்ஸும் வந்து வாக்கிங்ல வந்து ஸ்டிமுலேட் ஆகும். ஸோ நீங்க இந்த வாக்கிங்கை ஒன் டே, இன்னைக்கு ஒரு நாள் பண்ணிட்டு 4 நாள் கழிச்சு பண்ணா எதுவுமே ஆக்டிவேட் ஆகாது. ரெகுலர் பேட்டர்ன், நீங்க ஒரு நாள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். மார்னிங் ஆர் ஈவினிங். நீங்க மார்னிங் தான் நடக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிலாம் எந்த கணக்கும் கிடையாது. ஈவினிங்குமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்க என்ன பண்ணணும்னா டெய்லி 45